بسم الله الرحمن الرحيم.
அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வகுப்பில் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் தொழுகைக்கு பின்னால், நாங்கள் தொழுது முடித்ததற்கு பின்னால் ஓதக்கூடிய திக்ருகள் சம்பந்தமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு என்னென்ன திக்ருகளை, என்னென்ன ஔராதுகளை, துஆக்களை எங்களுக்கு தொழுகைக்கு பின்னால் கற்றுத்தந்தார்கள் என்பதை ஒரு முஸ்லீம் கட்டாயமாக என்ன செய்ய வேண்டும், அறிந்து வைத்திருக்கிறது மிக முக்கியமானதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த திக்ருகளை பொறுத்தவரையில் இது மிக பிரதானமாக இந்த திக்ருகள் வந்து தொழுகையில் ஒரு மனிதன் விட்ட பிழைகள், தொழுகையில் ஏதாவது தனக்கு தன்னுடைய எண்ணத்தில் ஏதாவது கோளாறுகள் ஏற்பட்டு ஏதாவது பிழைகள் ஏற்பட்டால், தொழுகையில் ஏதாவது ஏதாவது ஒரு குறைபாடு உடையதாக அந்த தொழுகை இருந்துவிடக்கூடாது. எனவே அந்த தொழுகை முழுமையாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்விடத்தில் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லி மூன்று தடவை சொல்லி பாவ மன்னிப்பு தேடி ஏனைய துவாக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள், தொடர்ந்தும் ஓதி வந்திருக்கிறார்கள், சஹாபாக்களை ஓதுமாறு ஆர்வப்படுத்தியிருக்கிறார்கள் என்ற செய்திகளை நாங்கள் தாராளமாக பார்க்கின்றோம். அன்புக்கும் பெருமைக்குரியவர்களே, தொழுகைக்கு பின்னால் இப்படி வாரிதான, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்த பிரார்த்தனைகள் இருக்க, இதனை புறக்கணிக்கக்கூடிய நிறைய மக்களை நாங்கள் என்ன செய்கிறோம், நம்ம சமுதாயத்திலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்கும் பெருமைக்குரியவர்களே, இந்த தொழுகைக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த சஹீஹான அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை, இந்த பிரார்த்த இந்த துஆக்கள் ஏன் கேட்கப்படாமல் போனது என்று சொன்னால், நமது சமுதாயத்திலே மார்க்கத்தின் பேரால் பூத்தப்பட்ட சில காரியங்களால் தான் என்ன செய்யப்பட்டுச்சு, இந்த தொழுகைக்கு பின்னால் ஓதக்கூடிய இந்த திக்ருகள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த திக்ருகள் வந்து நமது சமுதாயத்தை விட்டும் தூரமாவதற்கு காரணமாகியது என்பதை வந்து நாங்கள் யாருமே மறுப்பதற்கில்லை. மிகவும் வெளிப்படையான ஒரு விஷயமாக இது இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால், நமது மக்களுக்கு மத்தியில் எதை பழகி வைத்து பல பழக்க எதற்காக எதற்காக வேண்டி பழக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், சலாம் கொடுத்த உடனேயே இமாம் ஓதக்கூடிய ஒரு துஆ, அந்த துஆவுக்கு பின்னால் ஆமீன் சொல்லிவிட்டு போகக்கூடிய ஒரு முறையை தான் என்ன செய்கிறார்கள் என்ன செய்கிறார்கள் நமது மக்கள் பழகி இருக்கிறார்கள். அன்புக்கும் பெருமைக்குரியவர்களே, இந்த வழிமுறை வந்து உண்மையிலேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமுதாயத்தின் தலைவராக, இந்த மக்களுக்கே மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியாக இருந்தவர்கள். அவர்கள் துஆ செய்து ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் துஆ செய்து தனது தனது சஹாபாக்களுக்கு ஆமீன் சொல்ல சொல்லி இருந்தால் கூட என்ன செய்யலாம், நாங்கள் அதை வைத்து இந்த இந்த செயலை செய்யலாம், தொழுகைக்கு பின்னால் ஓதக்கூடிய இந்த கூட்டு துஆவை செய்யலாம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கூட என்ன செய்யவில்லை, தொழுகைக்கு ஐங்கால தொழுகைகளுக்கு பின்னால் இந்த மாதிரி நமது சமுதாயத்திலே பழக்கப்பட்டிருப்பதை போன்று இந்த மாதிரியான ஒரு ஒரு துவாவை ஓதி அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆமீன் சொல்லக்கூடிய ஒரு வழிமுறையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டவில்லை. இது பிற்பட்ட காலத்திலே மார்க்கத்தின் பெயரால் பூத்தப்பட்ட ஒன்று என்பதனை நாங்கள் என்ன செய்யணும், விலை கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த இந்த மார்க்கத்தின் பெயரால் இப்படிப்பட்ட ஒரு பித்அத், இப்படிப்பட்ட ஒரு புதிய ஒரு வழிமுறை புகுத்தப்பட்ட காரணத்தினால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐங்கால தொழுகைக்கு பின்னால் எதை செய்ய வேண்டும், என்ன துஆக்களை நீங்கள் கேட்க வேண்டும் என்ற அந்த வழிமுறை இன்றைக்கு நமது சமுதாயத்தை சமுதாயத்தவர்களால் மறக்கடிக்கப்பட்ட ஒன்றாக இருப்பதனை நான் நீங்களும் பார்த்து வருகின்றோம். அன்புக்கும் பெருமதிக்குரியவர்களே, எனவே இந்த விஷயத்தை பற்றி நாங்கள் கட்டாயமாக அறிந்து கொள்வது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அதே நேரத்தில் அன்புக்கும் பெருமதிக்குரியவர்களே, இந்த மாதிரியான ஒரு நிலை ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னால், மதுஹபின் பேரால், மதுஹபை நாங்கள் ஒரு மதுஹபை பின்பற்றுகின்றோம் என்ற பெயரால் வந்து என்ன செய்கிறார்கள், அந்த மதுஹபிலே சொல்லப்பட்டதுக்கு இணங்க, அந்த மதுஹபிலே எழுதி வைக்கப்பட்டிருப்பவைகள் அது மார்க்கத்தில் உள்ளதா இல்லையா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டு இருக்கின்றதா இல்லையா என்பதை விட அவர்களுக்கு முக்கியம் எதுன்னு சொன்னால் மதுஹபில இது இதா இல்லையா, மதுஹபில உள்ளதன் பிரகாரம் என்ன செய்கிறார்கள், இந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபடக்கூடிய மக்களை நாங்கள் பார்க்கின்றோம். இதுல ஒரு சில ஒரு சிலருடைய நிலைமை எப்படின்னு சொன்னால், நேரடியாக தொழுகை ஜமாஅத்து தொழுகை முடிந்தவுடனே என்ன செய்கிறாரு, இமாம் வந்து துஆ ஓத ஆரம்பிச்சிருவார். இப்படி நாங்கள் சிலரை பார்க்கிறோம். அதாவது ஹனஃபி மதுஹபை பின்பற்றுகிறவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் என்ன செய்கிறார்கள், எந்த ஒரு துஆவும் கிடையாது, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லாஹும்ம அன்த ஸலாம் மிக ஸலாம் ரசூலுல்லாஹ் சொன்ன தொழுகைக்கு பின்னால் ஓதக்கூடிய துஆக்களை நாங்கள் பின்னால் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு முன்னால் நான் இந்த இந்த விஷயங்களை சொல்றேன். அதாவது வந்து எந்த ஒரு துஆவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த துஆவையும் ஓதாமல் நேரடியாக பிரார்த்தனை, நேரடியாக என்ன செய்றது, இமாம் துஆ கேட்கிறது, மாமூன்கள் ஆமீன் சொல்றது. ஆமீன் சொல்லி முடிஞ்ச அவர் இமாம் துஆ கேட்டு முடிஞ்சாரா, முடிஞ்ச உடனே என்ன செய்யறது, எழுந்து சுன்னத் தொழக்கூடிய வழிமுறையை நாங்கள் பார்க்கிறோம், தொழக்கூடிய மக்களை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்கும் பெருமதிக்குரியவர்களே, இது மார்க்கத்திலே தெளிவில்லாத ஒரு நிலைப்பாட்டை காட்டுகின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்கும் பெருமதிக்குரிய சகோதரர்களே, இப்படிப்பட்டவர்கள் வந்து அரபு நாடுகளில் இருக்கும் பொழுது, இப்ப நம்ம இருக்கக்கூடிய இந்த அரபு நாடுகள் இருக்கிறவர்கள் என்ன செய்றாங்கன்னு சொன்னால், அவர்களுடைய அந்த மதுஹபின் பிரகாரம் இங்கே கூட்டு துஆ நடைபெறுவதில்லை. இங்கே கூட்டு துஆ நடைபெறுதா? நடைபெறுவதில்லை. அப்ப கூட்டு துஆ நடைபெறாத காரணத்தை என்ன செய்கிறார்கள், இமாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்னு சொன்ன உடனே எந்த ஒரு துஆயும் ஓதாமல் எழுந்து என்ன செய்கிறார்கள், சுன்னத் தொழுகிறார்கள். என்று சொன்னால் அவர்களுக்கு அப்படித்தான் வழிகாட்டப்பட்டிருக்கின்றது. அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் தொழுகைக்கு பின்னால் எந்த ஒரு துஆவும் கிடையாது என்று நினைக்கக்கூடிய நிறைய மக்களை நாங்கள் ஹனஃபி மதுஹபை பின்பற்றுகின்றோம் என்று சொல்லக்கூடிய நிறைய மக்களை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதே நேரம் அன்புக்கும் பெருமைக்குரிய ஷாஃபி மதுஹபை பின்பற்றுகிறவர்கள் என்று சொல்லக்கூடிய கூட என்ன செய்கிறார்கள், வெறுமனே சுபஹானல்லாஹ் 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 முப்பத்தி மூணு முறை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு முறை, அல்லாஹ் அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூணு முறை, அதோட சேர்த்து லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு முறை சொல்லிட்டு என்ன செய்றாங்க, நேரா கூட்டு துஆ ஓதுறது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த ஏனைய துஆக்கள் அது ஒன்றுமே ஓதுறது இல்லை. கூட்டு துஆ ஓதி அதற்கு ஆமீன் சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்கும் பெருமதிக்குரியவர்களே, இந்த நிலைமை, அதாவது அதாவது இந்த இந்த இரு சாராரும் ஷாஃபி மதுஹபாக இருந்தாலும் சரி, ஹனஃபி மதுஹப்காரர்கள் என்று சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இவங்க ரெண்டு பேருமே வந்து அதாவது இந்த புதிய ஒரு நூதனத்தை இவர்கள் மார்க்கத்தின் பெயரால் நுழைத்ததன் காரணத்தினால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு பின்னால் ஓத வேண்டி ஓதுமாறு காட்டி தந்த அந்த சுன்னாவை புறக்கணித்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதனை நான் என்ன செய்கிறேன், இந்த இந்த ஆரம்பத்தில் நான் உங்களுக்கு என்ன தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்புக்கும் பெருமதிக்குரியவர்களே, இப்படி மக்களால் மறக்கடிக்கப்பட்ட இப்படி இந்த இந்த மாதிரியான புதிய வழிமுறைகளை பின்பற்றின காரணத்தினால தான் என்ன செய்யப்படுது, மக்களுக்கு வந்து நிறைய மக்களுக்கு தொழுகைக்கு பின்னால என்ன ஓதணும்னே தெரியுதில்லை. ஏன்னா அவனுக்கு அது எப்பயுமே அதை பற்றி சொல்லப்பட்டதில்லை. அது இப்படியெல்லாம் துஆ இருக்குது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் ஓதிக்கிறாங்க, இப்படியெல்லாம் ரசூலுல்லாஹ் காட்டி தந்தாங்க என்பது அவனுக்கு சொல்லப்பட்டில்லை. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னன்னு சொன்னா, தொழுது முடிஞ்ச உடனே இமாம் ஏதாவது கேட்பாரு, நம்மளுக்கு அது என்னன்னு விளங்க விளங்காது, விளங்கினாலும் விளங்காட்டி நம்ம என்ன செய்யலாம் ஆமைன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி விளங்கி வச்சுக்கிறாங்க. அன்புக்கும் பெருமைக்குரியவர்களே, இந்த நடைமுறை வந்து உண்மையிலேயே எந்த அளவுக்கு இந்த நடைமுறை இந்த நடைமுறை இப்படியான ஒரு கூட்டு துஆ என்ற நடைமுறை சமுதாயத்தில் வந்ததனால் எந்த அளவுக்கு ஒரு அடியான் வந்து நேரடியாக அல்லாஹோடு தொடர்புபடக்கூடிய அந்த நிலைமைக்கு ஒரு இட்டு முட்டுக்கட்டையாக இருக்கின்றது என்பதனை நாங்கள் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த நிலைமையை கொண்டு வந்த காரணத்தினால் ஏனைய மதங்கள் இருப்பதை போன்று, ஏனைய கொள்கைகள், ஏனைய மதத்தவர்கள் செய்வதை போன்று ஏதோ ஒரு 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 மனிதனுக்கு நேரடியாக தனது தனது இறைவனிடம் தனது இறைவனிடத்தை வந்து நெருங்க முடியாது. இமாமூடாக அந்தந்த பூசாரிகள், அந்த கோயில் பூசாரி அல்லது அவங்களுடைய அந்தந்த மதத்தவர்கள் இருக்கக்கூடிய அந்த மத பெரியார்கள் ஊடாக அவர்களுடைய கடவுளை நெருங்குகின்றதை போன்ற ஒரு அமைப்பை என்ன செய்கிறார்கள், நமது மார்க்கத்திலும் என்ன செய்கிறார்கள், இந்த கூட்டு துஆ என்ற பெயரில் பூர்த்தி வைத்திருக்கிறார்கள். இதனால் எத்தனையோ அப்பாவிகள் வந்து என்ன செய்கிறார்கள், துஆ கேட்கிறார்கள். அவங்கள்ட்ட இந்த துஆவுடைய முக்கியத்துவத்தை பற்றி எல்லாம் சொல்லப்பட்டாலும் என்ன செய்கிறார்கள், சொல்கிறார்கள், நாங்க வந்து நிறைய பாவம் செஞ்சுக்கிறோம், நாங்க எப்படி அல்லாஹ் நெருங்குறது, நம்ம எப்படி அல்லாஹ்ட்ட கேட்கிறது, என்னமோ பள்ளியில் இருக்கிற இமாம்கள் எல்லாம் என்னமோ அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமான அவுலியாக்கள் மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட உண்மையான வாழ்க்கை எதிர்பார்த்தா அல்லாஹ் ஆலம், அவங்க எப்படி எப்படி எல்லாம் வாழ்றாங்கன்னு சொல்லி. ஆனா இந்த மாதிரி ஒரு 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 இந்த மாதிரி ஒரு ஒரு அமலை, இந்த மாதிரி ஒரு ஒரு செயற்பாடை வந்து மார்க்கத்துக்குள்ளே நுழைத்து இப்படி அந்நிய மதத்தவர்களுக்கு ஒப்பாகின்ற அதே நேரத்தில் வந்து நமது மக்கள், முஸ்லிம் மக்கள் வந்து அல்லாஹ்வுடைய அடியார்கள் அல்லாஹ்வோடு நேரடியாக சம்பந்தப்படக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை இல்லாமக்கிறார்கள். பார்க்கிறோமா இல்லையா அன்புக்குரியவர்களே? ரமதானுடைய காலத்தில் பார்க்கிறோம் கூட்டு துஆ என்ற பேர்ல, அதிலும் குறிப்பாக கூட்டு தௌபா என்ற பேர்ல. தௌபா என்று சொன்னால் ஒரு மனிதன் தான் செய்த பாவங்களை நினைத்து வருந்தி மன்றாடி அல்லாஹ்விடத்திலே அழுது புலம்பி அதற்கு அல்லாஹ்விடத்திலே பெரிய ஒரு ஒரு வாக்குறுதியை வழங்கி இந்த பாவத்தை நான் மீள மாட்டேன் என்று சொல்லி அப்படி செய்ய வேண்டிய ஒரு அமலை ஒரு கேலி கூத்தாக ரமதானுடைய கடைசி அதாவது இருபத்தி ஏழு அன்றைக்கு வந்து கியாமுல் அதாவது இருபத்தி ஏழு அன்றைக்கு தான் என்ன லைலத்துல் கத்ர் என்ற ஒரு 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 சித்தாந்தத்தை உருவாக்கி அப்படி ஒரு கோட்பாட்டை உருவாக்கி என்ன இருபத்தி ஏழுல தான் என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படி ஒன்றும் சொல்ல ரசூலுல்லாஹ் இருபத்தி ஏழுன்னு தான் சொல்லல, கடைசி பத்தினுடைய ஒற்றைப்பட்ட நாட்களை நீங்க தேடிக்கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. ஆனா இருபத்தி ஏழுல தான் லைலத்துல் கத்ர்னு சொல்லி அதுல எல்லா மக்களையும் கூப்பிட்டு வந்து என்ன இருட்டுல என்ன செய்றாங்க, லைட்டையும் ஆஃப் பண்ணி என்ன தௌபா கேளுங்க அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்வாரு, இவர் ஹோல்சேலா என்ன செய்வாரு, எல்லாருக்கும் சேர்த்து பொதுவாக ஒரு தௌபா செய்வாரு. எல்லாரும் ஆமைன்னு சொல்லிட்டு போவான். அவனுக்கு தௌபாவுடைய அந்த விபரீத அந்த அந்த பாரதூரம் தெரியுதில்லை, தௌபாண்டா என்னன்னு தெரியுதில்லை, அது எப்படி கேட்கணும்னு தெரியுதில்லை, பாவத்திலிருந்து எப்படி முழுமையாக விடுபடுறதுன்னு தெரியுதில்லை, அல்லாஹோட எப்படி நெருங்கணும்ன்றது தெரியுதில்லை. அப்ப அன்புக்கும் பெருமைக்குரியவர்களே, இந்த கூட்டு துஆ என்ற இந்த அமைப்பு வந்ததால எவ்வளவு பெரிய பாதிப்புகள் இருக்கு என்று யோசிச்சு பாருங்க. எவ்வளவு பெரிய பாதிப்புகள். ஒரு அடியான் நேரடியாக அல்லாஹ்வோடு சம்பந்தப்பட முடியாமல், ஒரு அடியான் தான் செய்த பாவங்கள் மற்ற மக்கள்கிட்ட சொல்ல முடியாத பாவம் இருக்கலாம், தனக்கும் ரப்புக்கும் மாத்திரம் தெரிந்த பாவங்கள் இருக்கலாம். அந்த பாவங்களை அல்லாஹ்விடம் சொல்லி மன்றாடி அதற்காக வேண்டி தௌபாவை பெற்றுக் கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை இந்த கூட்டு துஆவை உருவாக்கினவர்கள் இல்லாமலாக்கிறார்கள். இந்த கூட்டு துஆவை உருவாக்கினவர்கள் அந்த சந்தர்ப்பத்தை சாதாரண மக்களுக்கு கொடுக்கிறார்கள் இல்லை. அதே நேரம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஆசைக்கு தேவைக்கும் அவனவனுடைய வயது வயது வித்தியாசத்துக்கு ஏற்ப அவனவனுடைய நிலப்பாடுகளுக்கு ஏற்ப என்ன தேவைகள் இருக்கும். அப்ப இந்த தேவை எல்லாத்தையுமே பள்ளி இமாமுக்கு தெரிய முடியாது. ஒரு ஊருடைய ஒவ்வொரு தனி மனிதனுடைய தேவையும் வந்து பள்ளி இமாமுக்கு தெரிஞ்சிக்கும். அவர் எல்லாத்தையும் சேர்த்து பொதுவாக அவரால் கேட்க முடியாது. அவனவன் அவனவனுக்கு தேவையான என்ன செய்யணும், துனியாவுடைய விஷயங்கள், ஆஹிராவுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து அவன் அவன் கேட்கணும். அப்ப இதுக்கெல்லாம் என்ன செய்கிறார்கள், இந்த கூட்டு துஆ என்ற இந்த முறையை உருவாக்கினால் உருவாக்கின காரணத்தினால வந்து இதுக்கெல்லாம் தடையாக இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அன்புக்கும் பெருமதிக்குரியவர்களே, இந்த வழிமுறையை நாங்கள் பிழை என்று தெரிந்தால் இதற்கு மாற்றீடாக, அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்த வழிமுறை, தொழுகைகளுக்கு ஐங்கால தொழுகைகளுக்கு பின்னால் ஓதக்கூடிய அந்த திக்ருகளை வந்து நாங்கள் கட்டாயமாக தெரிந்து வைக்க தெரிந்து கொள்ள வேண்டும் அன்புக்குரியவர்களே. எனவே தான் இந்த பாடத்தில் வந்து நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த ஐங்கால தொழுகைக்கு பின்னால் ஓத வேண்டிய திக்ருகளை வந்து நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கணும். அன்புக்கும் பெருமைக்குரியவர்களே, அதே நேரம் இப்பொழுது நாங்கள் இலங்கை நாட்டை பொறுத்தவரை பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், பள்ளிவாசல்களில் ஐங்கால தொழுகைக்கு பின்னால் ஓதக்கூடிய துவான்னு சொல்லி அப்படியே இந்த துவாக்களெல்லாம் பெரிய போஸ்டராக அடிச்சு வச்சுக்கிறாங்க. பெரிய போர்டாக என்ன செய்றாங்க, பெருசா மக்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரி அடிச்சு வச்சுக்கிறாங்க. ஆனால் இதை வந்து மக்கள் பாடமாக்கணும், மக்கள் தன தன ஒவ்வொருவராக இதை வந்து இந்த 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 துவாக்களை மனநமிட்டு இந்த துவாக்களை கேட்க வேண்டும் என்று அவர்கள் ஆர்வப்படுத்த கிடையாது. அதை அப்படியே அடிச்சு வச்ச மாதிரி இருக்குது. ஆனா ஐங்கால தொழுகைக்கு பின்னால வளமையான கூட்டு துவா நடைபெறுது. அப்ப அந்த துவா அடிச்சதுல என்ன நோக்கம் இருக்குது, அந்த அப்படி பள்ளியில பெருசா போர்டுல அடிச்சதுல என்ன என்ன அதுல வந்து பிரயோசனம் இருக்குது? அதை அடிச்சது நோக்கம் என்னன்னு சொன்னால், மக்கள் ஒவ்வொருவராக படித்து ஒவ்வொருவராக தன்னுடைய ரப்போடு தன்னுடைய இறைவனோடு நேரடியாக தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதுதான் நோக்கம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அமைப்புல தொழுகைக்கு பின்னால் துவாக்களை கேட்க வேண்டும் என்பதுதான் நோக்கம். ஆனால் அதை அடித்து வைத்த மாதிரி அது அதில் பாட்டில் இருக்குது. ஆனால் இமாம் என்ன செய்றாரு, ஒவ்வொரு ஐங்கால தொழுகை பின்னாலும் துவா கேட்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்கு பெருமைக்குரியவர்களே, எந்த அளவுக்குன்னா சில நேரங்களில் இந்த வெள்ளிக்கிழமை நாள்லாம் கொஞ்சம் அவசரமா இருந்தால் பெருநாள் நாள்ல வெள்ளிக்கிழமை நாள்லாம் என்ன செஞ்சிருவாங்க, இந்த சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் கூட விட்டுருவாங்க. நேரா என்ன செய்யறது, ஷாஃபி மதஹப் பண்றவங்க கூட என்ன செய்யறது, ஹனஃபி மதஹப் பத்தி நாங்க சொன்னோம், அவங்க வந்து என்ன செய்ய மாட்டாங்க, ஒண்ணுமே கிடையாது, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி அஸ்ஸலாமு அலைக்கும் வந்தா நேரா துஆ தான். ஆனா ஷாஃபி மதஹபுக்காரவங்க என்ன செய்வாங்க, இந்த சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் ஓதுவாங்க. அதை கூட இந்த ஜும்மா நாள்ல பெருநாள் நாள்ல ஏதாவது விசேஷங்களான நாள்ல என்ன செய்வாங்க, ஏதாவது ஜனாசாக்கள் இருந்தால் அசர் தொழுகைக்கு பின்னால லுஹர் தொழுகைக்கு பின்னால ஜனாசாக்கள் இருந்தால் அதெல்லாம் விட்டுருவாங்க. விட்டுரு நேரடியாக துஆவுக்கு போயிடுது, நேரடியா துஆவுக்கு போயிடுது, துஆ என்ன கூட்டு துஆவுக்கு போயிடுது. அப்ப இந்த மாதிரியான ஒரு வழிமுறையை வந்து, அதாவது இது ஒரு பிழையான வழிமுறை என்பதற்கு அவர்களே சாட்சியாக இருக்கிறார்கள், அவர்களுடைய செயற்பாடுகளே சாட்சியாக இருக்கின்றது. எனவே அன்புக்கும் பெருமைக்குரியவர்களே, இதை பற்றி நீண்ட தூரம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய உலமாக்கள் இது சம்பந்தமாக பேசியிருக்கிறார்கள், நிறைய ஃபத்வாக்கள் வெளியிடப்பட்டிருக்கின்ற. இது வந்து மார்க்கத்தின் பெயரால் பூத்தப்பட்ட ஒரு பித்அத், ஒரு புதிய வழிமுறை என்று பூத்தப்பட்ட என்று ஃபத்வாக்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. எனவே அன்புக்கும் பெருமைக்குரியவர்களே, இந்த புதிய வழிமுறையை மார்க்கத்தின் பெயரால் உருவாக்கப்பட்ட பித்அத்தை நாங்கள் தவிர்த்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அந்த வழிமுறை, தொழுகைக்கு பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதனை நாங்கள் என்ன செய்றோம், இந்த வகுப்புல பார்க்க இருக்கின்றோம்.